ஸ்வா, உன் கண்ணு கருப்பாயிடுச்சு.
அம்மா.
எந்திரிச்சு கண்ணாடியில பாருமே.
அம்மா. அம்மா.
ஐயோ, எந்திரிச்சு கண்ணாடியில பாருடி.
அம்மா. வேணாம்.
செல்லு நோண்டாத நோண்டாதன்னு சொன்னேன்ல. எந்திரி, ஆஸ்பத்திரிக்கு போலாம்.
அம்மா. எல்லாம் நோண்ட மாட்டேன் இந்த மேல.
இங்க பாரு, எப்படி கண்ணு கருப்பாயிடுச்சுன்னு. ஐயோ, இங்க பாரு.
அம்மா, இந்த மேல தொடச்சுக்கலாம். இந்த மேல சென்று நோண்ட மாட்டேன்.
தொடச்சா எப்படி போகும்? ஆஸ்பத்திரிக்கு போனாதான் போவோம். வா, எந்திரி.
வேணாம். அம்மா, நீ ஓட்ட எடுக்காத, நீ படு.
போட்டோலாம்
அக்கா வட
சொன்னா கேக்குறியா? செல்லு நோண்டாதன்னு சொன்னா கேக்குறியா? கண் தெரியுதா?
இல்ல.
கண் தெரியலையா? தெரியலையா?
கண்ணு உள்ள இருக்கு.
தெரியுதா தெரியலையா கண்ணு?
தெரியுது.
ம், இனிமேல் செல்லு நோண்டுவியா?
சொல்லு, நோண்ட மாட்டேன். இந்த மேல.
கேப்பியா இனிமேல் செல்லு?
கேட்க மாட்டேன்.
முடியிருவேன் பாத்துக்க, சரியா?
சரி.
நான் யாரு?
அல்லா.
இப்ப எந்திரிச்சு பாரு.
பாய்.
இப்ப எந்திரிச்சு பாரு, கண்ணாடியில பாரு.
பாய்.
எப்படி போயிடுச்சா? இன்னைக்கு செல்லு நோண்டுவியா? கேப்பியா? இனிமேல் செல்லு கேப்பியா? குட் கேர்லா இருக்கணும், சரியா? ம். அல்லாவுக்கு thank you சொல்லிடு. தேங்க்யூடா அல்லா.
Thank you.
இனிமேல் செல்லு எடுக்க மாட்டேன்.
மேல செல்ல இருக்க மாட்டேன்.
ஆ, குட் கேர்ள்.
நீ வச்சிருந்தா நான் கேட்பேன்னு சொன்னல. இந்த நீ யூடியூப் நோண்டு, இந்தா யூடியூப் நோண்டு. இல்ல பரவாயில்ல, நோண்டு இந்தா. வேணாமா? இப்ப நான் வச்சிருந்தா கேட்பேன்னு சொன்னேன். செல்ல உடச்சிருங்க ரெண்டு பேரும். இல்லாட்டி நீங்க வச்சிருந்தா நானும் கேட்பேன்னு சொன்னேன்ல. சரி இந்தா பரவாயில்ல, யூடியூப் நோண்டு இந்தா. இன்ஸ்டா இன்ஸ்டா வச்சு தரவா? வேணாமா? யூடியூப் வச்சு தரவா? இந்த உனக்கு வேணாமா?
சரி விட, அவன் உனக்கு என்ன?
சரி நான் நோண்டிக்கிறேன், நான் நோண்டுறேன். இந்த பரவாயில்ல.
ஆமா.
சரி இந்தா, நான் தான் கொடுக்குறேன். இல்லை இந்தா கொடு, யூடியூப் வச்சு தரேன் கொடு.
வேணாம். எனக்கு செல்ல வேணாம், போ.